மீட்பின் இரட்சகரை நோக்கி காலை ஜெபம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு நேசரே, உம்மை துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய உலக ஆசை ஊனுடல் இச்சைகளுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவே, பிசாசின் கிரியைகளை அழித்து வெற்றி சிறந்த ராஜாதி ராஜாவே, யூத ராஜ சிங்கமே, வெற்றி சிறந்தவரே, உமக்கு மாட்சிமையும் மகிமையும் ஆராதனையும் ஸ்துதியும் புகழும் சோஸ்திரமும் நன்றியும் செலுத்துகின்றோம். இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவரும் ஆகிய எங்கள் அன்பின் இயேசுவே, நீர் எங்கள் பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் சிலுவையில் அறையப்பட்டு எனக்காய் இரத்தம் சிந்தினீர், எனக்காக மரித்தீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய நாங்களும் உமது பெயரால் ஜெயம் கொண்டவர்களாக வாழ உதவி செய்யும். இயேசுவே, நீர் உயிரோடு எழுந்த உயிருள்ள தெய்வம், தொடக்கமும் முடிவும் இல்லாத சகல காலங்களிலும் உயிரோடு எங்களோடு பயணிக்கிறவர், வழி நடத்துகிறவர், உண்மையுள்ள மீட்பின் தெய்வம், மீட்பின் சிகரம் என்பதை உணர்ந்தும் இந்த தவக்காலத்தில் எங்களுக்காக நீ மரித்த இந்த பாடுகளின் பாதையை தியானித்து எங்கள் பாவங்கள் தான் உமக்கு பாடுகளாக மாறியது என்பதை உணர்ந்தவர்களாய் பாவத்தின் பிடியிலிருந்து எங்களை மீட்டு வழிநடத்தும் ஆண்டவரே. நீர் ஒருவரே மெய்யான கடவுள் என அனைத்து நாவுகளும் அறிக்கை செய்வதாக, அனைத்து முழங்கால்களும் முடங்குவதாக, எல்லா மனிதர்களும் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி தூய ஆவியால் நிரப்புவீராக. இவ்வுலகில் இறை அன்பை அறியாமல் பாவ வழிகளில் நடக்கிற, நரகத்திற்கு செல்கிற, அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை ஜீவ பாதையில் நடத்துவீராக. ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய ஜீவ அப்பத்தால் போஷித்து வழிநடத்துவீராக. இயேசுவை காணாமலேயே அவருக்கு நம்மை அர்ப்பணித்து உயிர்த்தவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் படைத்த நாள் இதுவே, அகமகிழ்வோம் அக்களிப்போம் என்று மகிழ்ச்சியின் பண்பாடி உயிர்த்தெழும் இயேசுவின் பாடுகளை தியானித்து நம் பாவங்களுக்காக ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை மன்னித்து உம்முடைய பிள்ளைகளாக ஏற்று எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.